அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கெட்ட கனவு கண்டால் நீங்கள் உடனடியாக இதை செய்து கொள்ளுங்கள். அதைப்போல் ஒரு நல்ல கனவு, உங்களுக்கு விருப்பமான பிரியமான கனவு வந்தால் அப்போதும் நீங்கள் இதை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 6985வது ஹதீஸாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உங்களில் ஒருவர் விருப்பமுள்ள கனவை கண்டால் அது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது, எனவே அதற்காக அவர் அல்லாஹ்வை புகழட்டும், அதை தனக்கு விருப்பமானவர்களுக்கு மட்டும் கூறட்டும். அதற்கு மாறாக தனக்கு விருப்பம் இல்லாத கனவு கண்டால், கெட்ட கனவு கண்டால் அது ஷைத்தானிடம் இருந்து வந்தது, அதன் தீங்கிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரட்டும், அதை அவர் யாரிடமும் அந்த கனவை சொல்ல வேண்டாம்.